வந்து கிறிஸ்து கிறிஸ்து பிறப்பின் மாதமாக இருக்கனால அவருடைய பிறப்பை நினைத்து, அவருடைய நாமத்தை நினைத்து, அவரை சோஸ்தரித்து இந்த துதி ஆராதனையை ஏறெடுக்கலான்னு நான் நினைத்தேன். அது துதி ஆராதனைக்கு ஆரம்பமாக சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்துங்கிற பாடலை பாடலான்னு நினச்சேன். ஒரு விஷயாக நம்ம கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். நன்றி பிதாவே, நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். நீங்கள் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், எங்களோடு நீங்கள் கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த துதி ஆராதனை வேளையிலே உம்முடைய மகிமையின் பிரசன்னம் தங்கி தாபரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. வரவேண்டிய பிள்ளைகள் எல்லாம் தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு துரிதமாய் வந்து சேரும்படியாக என் தேவன் நீர் கிருபை செய்வீராக, அனுக்கிரகம் பண்ணுவீராக ஆண்டவரே. இன்றைய தினத்திலே இந்த நெட்வொர்க் எந்தவித ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல விதத்திலே இருக்கும்படியாக நீங்கள் உதவி செய்யுங்க. அநேக இடங்களிலே இந்தியாவில் அப்பா மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் இருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, நீங்கள் தான் இன்றைய தினத்தை முழுவதுமாக முழு காரியங்களையும் நீங்கள் பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அப்பாவின் பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும் அப்பா. அப்பாவின் கிருபை எங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி ஒரு சில நிமிஷங்களாக உம்மை பாடி துதித்து உம்மை ஆராதிக்கிற வேளையிலே நீர் எங்களோடு பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்களோடு இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நாதா. நீங்கள் எங்களை ஆறுதல் படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உம்முடைய சமாதானத்தை தந்து எங்களை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய சந்தோஷத்தின் ஆவினாலே நீர் எங்களை நிரப்பி எங்களை காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. நீ சமாதானத்தின் தேவனாய் எங்களோடு நீர் கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி கர்த்தாவே. சமாதான காரணராக இருக்கிற நம் தேவன், கிருபையின் தேவனாய் இருக்கிற நம் தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவரை பாடி துதிக்கலாமா? சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான். நமதாதி பிதாவின் திருப்பாலர் இவர், அனுகூலர் இவர், மனுவேலர் இவர். சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தாம். நேய கிருபையின் ஒரு சேயறிவர் பரமராயறிவர் நாமதாயறிவர் சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். ஆதீனர செய்த தீதரவே அருளானந்தமாய் அடியார் சொந்தமாய் சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். அரணம் பாடி விண்ணோராடவே அறிஞோர் தேடவே இடையோ கூடவே சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். மெய்யாகவே மேசையாவுமே நம்மை நாடினாரே கிருபை கூறினாரே சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். அருளானந்த மோட்ச வழி காட்டினாரே நிலை நாட்டினாரே முடி சூட்டினாரே சமாதானம் ஓதும் இயேசு கிறிஸ்து இவர்தாம், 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 இவர்தாம். ஆமேசப்பா, நீங்க தான் சமாதானம் கொடுக்கிற தேவன். இந்த உலகத்துல பாலகனா எங்களுக்காக இந்த உலகத்துல பிறந்த ஆண்டவரே, எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே நீங்க கொடுத்தீங்கப்பா. உம்முடைய கல்வாரியில உங்க ஜீவனை கொடுத்த ஆண்டவரே, உங்களுடைய இரத்தத்தினால எங்களை மீட்டு கொண்டீங்களே, அந்த அன்புக்காக உம்மை துதிக்கிறோம். அந்த இரக்கத்திற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது ராஜா, உம்முடைய இரக்கம் எவ்வளவு பெரியது அப்பா. உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
வீட்டு வீடுகளிலேயும் இல்லத்திலேயும் உள்ளத்திலேயும் சமாதானத்தை அளிக்கிற தேவன், எல்லாருக்கும் பரம சந்தோஷத்தை கொடுக்கிற தேவன் நீர் இந்த உலகத்திலே பிறந்த ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே இன்றைய தினத்திலே ஆண்டவரே உம்மை பாடி துதிக்க, உம்மை தொழுது கொள்ள, உம்முடைய கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த உலகத்திலே சந்தோஷமாய் வாழும்படியான கிருபைகளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே. நன்றி அப்பா. கிறிஸ்து பிறப்பின் நாளை கொண்டாடுகிற இந்த மாதத்திலே நீர் எங்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருடைய உறவினர்கள் மத்தியிலும் நீர் பிறந்து ஆண்டவரே நீர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் வழி நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா. உங்க கிருபை எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமாதானம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க போதும் ராஜா. நீங்க எங்க வாழ்க்கையில கூட இருந்தா போதும் அப்பா. எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு உண்டு ஆண்டவரே. நீங்க மாத்திரம் எங்களோடு இருந்தா போதும் ராஜா. நீங்க எங்களோடு இருந்தா எங்க வீட்டுல இருக்கிற பலவீனங்கள்லாம் நீங்கி போகும் அப்பா. நீங்க மாத்திரம் எங்களோடு இருந்தா எங்க குடும்பங்களில் இருக்கிற பலவீனங்கள் வியாதிகள் நீங்கி போகும் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. நீங்க மாத்திரம் எங்களுக்கு போதும் ராஜா. எங்களோடு நீங்க இருந்தா போதும் சாமி. வியாதிகள் நீங்கிற நீங்க போகிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேருடைய இல்லத்துல ஆண்டவரே கடன் பிரச்சனைன்னு தவித்து கொண்டு இருக்கிற எங்கள் ஐக்கியத்தின் மக்கள் உண்டு தகப்பனே. நீங்க மாத்திரம் கூட இருந்து எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி கொடுங்கப்பா. அப்பா உண்மையே நோக்கி பார்க்கிறோம், உண்மையே நோக்கி பார்க்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீங்க மாத்திரம் எங்களோடு இருந்தா போதும்னு நம்ம பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாம். நீங்க போதும் ஏசப்பா எங்க வாழ்க்கையிலன்னு பாடலாமா? ஏகோவா ஈரே தந்தையாம் தெய்வம். ஏகோவாயிரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ரப்பா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமே சுகமானோ. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆம் தகப்பனே, நீங்க மாத்திரம் எங்களுக்கு போதும். நீங்க எங்க கூட இருந்தா உங்க தழும்புகளால நாங்க சுகமாவோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம். நீங்க எங்க கூட இருந்தா எங்க தேவைகளெல்லாம் சந்திக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. உம்மை துதிக்கிறோம் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே.
நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம் சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்த உன்னத நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசா, என்னில் எவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர், உம் அன்பிற்கு இணையில்லை. என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீரே என்றென்றும் போதும். என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீரே என்றென்றும் போதும். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
யெகோவா ரஃபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோ. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆம் பிதாவே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களோடு கூட இருப்பதனால நாங்கள் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை ராஜா. எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உலகம் முழுவதும் ஆண்டவரே இருக்கும் பரியந்தமும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற தேவனாய் நீங்க எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உம்முடைய வார்த்தையினாலே நீர் உருவாக்கினீர். நீர் பரிசுத்தரப்பா, உம்மை துதிக்கிறோம். உம்மை போல வேறு தெய்வம் கிடையாது ஆண்டவரே. உம்மை போல பரிசுத்தர் யாரும் இல்லை அப்பா. ராஜா, சமாதானத்தை கொடுக்கிற தேவன் நீங்க எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொன்னவரே, உம்முடைய சமாதானத்தினாலே எங்கள் குடும்பங்களை நிரப்பி ஆட்கொண்டு இருப்பதற்காக நீர் மாத்திரம் போதும் ராஜா, நீர் மாத்திரம் போதும். உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பனே, நன்றி தகப்பனே. நீங்க தான் எங்களுடைய ஆத்தும நேசர் ராஜா, நீங்க தான் எங்களுடைய ஆத்தும நேசர் அப்பா. எங்கள் மேல எவ்வளவு அன்பு கூர்ந்தீங்க ராஜா. உம்முடைய அன்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே. உம்மையே நீர் எங்களுக்காக எங்களை மீட்டுக்கொள்ள நீர் தந்தீரே அப்பா. அந்த அன்பு பெரியது ராஜா, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ராஜா. உம்முடைய அன்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்நாள் பரியந்தம், எங்கள் எங்கள் வாழ்நாள் பரியந்தம் உம்மை பாடி துதிக்க, உம்மை ஆராதிக்க நீங்க எங்களுக்கு கிருபை தாங்க, கிருபை தாங்க. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம் அப்பா. எல்லா துதிக்கணும் மகிமை யாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். நேசிக்கிற என்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் வல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.